ஐபிஎல் போட்டி ரத்தாயிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு நாளைக்கு மட்டும் நிறுத்தி வச்சிருக்காங்க. அடுத்த வாரத்தில் எதுவும் நடக்குமா, இல்லை இந்த சீசன் அவ்வளோதான், ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு நடத்துவாங்களா அப்படின்ற விஷயங்களுமே கிடச்சிருக்கு. இதுக்கப்புறமேட்டு அந்த நார்த் சைடு அந்த சைடு நடத்துகிற ப்ராப்ளம் இருக்கனால இந்த சென்னை சைடு இந்த மாதிரி நடத்துறதுக்கான பிளான்கள் இருக்கா, வீரர்கள்லாம் முதல்ல இங்கே இருக்காங்களா இல்லாட்டி ஃபாரின் அனுப்புறதுக்காக வந்து பிளான் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற விஷயங்கள்லாம் கிடச்சிருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். ஐபிஎல் இந்த சீசன் இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நடக்கணுமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேணாங்க, எதுக்குங்க, நம்மளுக்கு வந்து நேஷன் தான் ஃபஸ்ட்டு, இந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சில சைடு வந்து ஆர்சிபி ஃபேனாக இருக்கட்டும், சிஎஸ்கே ஃபேனாக இருக்கட்டும், சிஎஸ்கே ஃபேன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏண்டா நாங்கள் தான் இப்போ தாண்டா வந்து தக்கி தடுமாறி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செம்ம ஃபார்மில் இருக்கோம். ஆல்ரெடி எங்கள் டீம்லேயே பல பிரச்சனைகள் இருக்குது. செப்பர்டு ஊருக்கு போகிறாரு, அதுக்கப்புறமேட்டு ரஜத் பட்டிதாருக்கு இன்ஜுரிங்கிறாங்க, படிக்கலுக்கு பதிலாக இவரை கூப்பிட்டு வந்திருக்கோம் மயங்க் அகர்வாலை, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஹைசல்வுட்டு இல்லை, இவர் சால்ட்டு வருவாரான்னு தெரில, இந்த மாதிரி எங்களுக்குள்ளே பல பிரச்சனைகள் இருக்குடா, கடைசியில் பேய் வந்து நிற்கிது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கான சீசன் இது கிடையாது அப்படின்ற மாதிரி போயிருச்சு. இப்போ கிடச்சிருக்கிற தகவல் படி என்னன்னா, காலையிலேருந்து ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு, ஐபிஎல் வந்து நிறுத்திடுவாங்க, இதுக்கப்புறமேட்டு கண்டினியூ பண்ணுறது ரொம்பவே கஷ்டமான விஷயம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பிசிசிஐ பார்த்தீங்கன்னா இந்தியன் பிரீமியர் லீக்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள அஃபிஷியலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வாரம் நாங்கள் வந்து நிறுத்தி வைக்கிறோம் இப்போ இருக்க சூழ்நிலையில அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ஐபிஎல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பணம் புழங்குற இடமா இருக்கும், அவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க, ஸ்பான்சர்ஸ் இருப்பாங்க, வீரர்களுக்கெல்லாம் காசு கொடுத்து கூப்பிட்டு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணால் ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். சேட்டலைட்டு டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டாடா ஐபிஎல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டாக வந்து நிறைய பேர் உள்ளே இருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான பேர் ஒரு மேட்சுக்கே பார்த்தீங்கன்னா நான் கம்மியாக கூட சொல்லலாம், அவ்வளோ பேர் உழைப்பாங்க. அவ்வளோ பேர் உழைப்புக்கு மத்தியில் தான் இது வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பொழுதுபோக்கு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து நீங்கள் கிரவுண்டில் பார்த்துருப்பீங்க, அவங்க வந்து வாளி எடுத்துகிட்டு வந்து இது போட்டுருப்போம். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற விஷயமா இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு பணம் வந்து வந்து ஸ்பெண்ட் பண்ணப்படுது. அதனால ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அடுத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ற விஷயங்களை தான் பார்ப்பாங்க. சேஃப்டியை தான் வந்து ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு நேஷன் அதையும் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அப்புறமேட்டு வீரர்களுக்கு வந்து சேஃப்டியை ஃபஸ்ட்டு, வெளிநாட்டு வீரர்கள் நம்மளுக்காக வந்து இங்கே வந்து ஆடுறாங்க, அவங்களோட சேஃப்டி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. என்ன பண்ண முடியும், இப்படியே நிறுத்திடலாமா, இல்லாட்டி அடுத்து என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு ஆலோசனை நடந்திருக்கும். சரி, இந்த ஒரு வாரம் மட்டும் நம்ம பார்க்கலாம், பார்த்துட்டு அடுத்த வாரத்துக்கு மேலே வந்து ஒரு யோசனை எடுக்கலாம் அப்படின்றதுக்கான இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஒரு வாரமே எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு வாரத்தில் வந்து ஓரளவு நார்மல் ஆயிருச்சு அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா மேபி இந்த சைடு கூட சென்னை, ஹைதராபாத் இந்த சைடு கூட நடத்திருக்கலாம், பிளான்கள் கூட போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஒரு வாரம் நடந்த மேட்ச் எல்லாம் திரும்பி ரீகலெக்ட் பண்ணி ரீ திரும்பி நடத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டினே இருக்குது. இந்த ஒரு வாரத்தில் வந்து லீக் ஸ்டேஜ் எல்லாமே முடிஞ்சிருது. நாற்பது ஐம்பத்தி ஒம்பது மேட்ச் இது வரைக்கும் நடந்திருக்கு, எழுபத்தி நாலு ஃபுல்லாக நடக்க இருக்கணும்.
எல்லா டீமுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒரு நாலு டீமுக்கு என்னமோ தான் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு மேட்ச் பாக்கி இருக்கு. மற்ற எல்லா டீமுக்கும் ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ரெண்டு மேட்ச் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்படி இருக்கும் போது கண்டிப்பாக வந்து அந்த எஞ்சிய போட்டிகளை நடத்திட்டு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா அது ஒன்று மதியானம் சாயங்காலம் அப்படி வச்சு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா அது வந்து வீரர்களுக்கு ரொம்பவே ப்ரெஷரை போடுற மாதிரி இருக்கும். ஒன் வீக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே ஸ்டேடியத்தில் இப்போ சென்னைனா சென்னையிலே வச்சுட்டு ஹைதராபாத்னா ஹைதராபாத்தில் காலைல ஒருத்தன் நான் சாயங்காலம் ஒருத்தன் அப்படின்ற மாதிரி போட்டால் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏதோ நடத்தி முடிக்கணும் அப்படின்றத கூட முடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி அவங்க பண்ண மாட்டாங்க. ஸ்ட்ரைட்டாகவே திரும்பி இவங்க வந்து இந்த எஞ்சிய போட்டிகளை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு வாரம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி வந்து இது முடிச்ச கையோடய பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஜூனே வந்து இங்கிலாந்து வந்து சீரியஸ்க்கு வந்து போக இருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு தான் இப்படி இருக்கு. மற்ற எல்லா வீரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு மாதம் ஷெட்யூல் கொடுத்துருப்பாங்க, ஒரு கால் சீட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதுக்கான அமௌண்ட்டும் வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா போகிறதுக்கான வேலைகள் இருக்கும். அதனால இதை கட் பண்ணிட்டு போகணும்னா நிறைய வீரர்கள் போகிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்களுக்கு வேணா அவங்களுக்குமே கட் ஆகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். அதனால ஸ்ட்ரெயிட்டாக வந்து பிளே ஆஃப் போயிடலாமா, ஏன்னா அடுத்த வாரம் ஃபுல்லாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா டெய் ஸ்ட்ரெயிட்டாக பிளே ஆஃப் போயிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ நாலு அணிகள் மட்டும்தான் அதில் உள்ள இருக்கும். மும்பை ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்க ஜிடி, செகண்டில் இருக்க ஆர்சிபி, பஞ்சாப், அப்புறமேட்டு மும்பை, இவங்க மட்டும்தான் இருப்பாங்க. அது மற்ற அணிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டீம் வெளியில் போயிட்டாங்க. இருக்க ரெண்டு டீம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே பாவமாக ஒரு பரிதாப நிலையாயிரும். ஏன்னா வந்து எல்எஸ்ஜியாக இருக்கட்டும், கேகேஆர் ஆல்மோஸ்ட் வெளியில் போன மாதிரி தான். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி, டிசி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மேட்ச் இருந்திருந்தா ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரசிகர் எல்லாமே ரொம்ப சங்க அதாவது சங்கட்டப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தள்ளப்படும். அதனால மிகப்பெரிய ஒரு முடிவு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்து தான் ஆகணும். இந்த ஒன் வீக் தள்ளி வச்சுட்டு திரும்பி அவங்க ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னா இந்த எஞ்சிய போட்டிகளை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக பிளேயாக போகிறாங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இது ஃபுட்பால்லாம் சொன்னாங்க, பாயிண்ட்ஸ் டேபிள் யார் ஃபர்ஸ்ட் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் அவையில் அதிகமாக ஜெயிச்ச ஆர்சிபி கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ரசிகரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஒரு தீர்க்கமான முடிவு வந்து அவங்க தான் எடுக்க போகிறாங்க. எடுத்து நெக்ஸ்ட் வீக் எப்படியும் கன்ஃபார்மாக சொல்லிடுவாங்க. இல்லைப்பா இப்போதைக்கு இந்த சூழல் நிலகவே இல்லை, ஸ்டார்ட் பண்ணவே முடியாது அப்படின்னா இதுக்கப்புறமேட்டு ஆகஸ்ட்டோ அல்லது செப்டம்பரோ தான் பார்த்தீங்கன்னா ஏசியன் கப் வருது அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ எல்லாத்துலேயும் அவைலபிலிட்டி எல்லா டீமோட இதையுமே செக் பண்ணி யார் யார் இருக்காங்க, என்ன எனக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு ஒரு இரண்டு வாரம் இது வந்து இப்போ இப்போதைக்கு பேலன்ஸ் இருக்குது. அந்த ரெண்டு வாரத்துக்கும் திரும்பி வாங்கி ரீஷெடியூலாக நடத்தணும். அது இங்கே நடத்தலாமா, இல்லை துபாய் போகலாமா, இங்கே இருக்கலாமா, துபாய் போகலாமா அப்படின்ற பிரச்சனைகளுமே போயிட்டு இருக்கும். அதனால வந்து அது கொஞ்சம் பாசிபிள் கம்மி தான். ஒரு மூணு மாதம் கழிச்சு திரும்பி வந்து அதே ஃபார்ம் இருக்குமா, யாராச்சும் வராமல் போயிட்டாங்க அப்படின்னா வந்து வீரர்களுக்கெல்லாம் ஒரு இதாக இருக்கும். அதனால வந்து தீர்க்கமான முடிவு வந்து இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு அவங்க கண்டிப்பாக ஒரு முடிவு எடுப்பாங்க. ஏன்னா கோவிட் டயத்தில் வந்து இது அசால்ட்டாக வந்து அவங்க விட்டுட்டு போகவே இல்லை. மீண்டும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறமேட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க.
டெலிகாஸ்ட் பண்ணுறது, வீரருக்கான பேமெண்ட்டு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து இது நேஷன் ரொம்ப முக்கியம் தான். அது இருந்தாலுமே இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்க்கமான ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்ல நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல் வந்து இந்த கட்டத்தில் வந்து இந்த கிளுகிளுப்பு தேவைதானா, ஐபிஎல் தேவைதானா, இல்லை வந்து திரும்பி ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.